சார், என் பணத்தை பாத்தீங்களா? சார், இங்க பணம் வச்சிருந்தேன் பாத்தீங்களா?
லட்சுமி,
இது வந்துட்டேங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க?
அந்த டேபிள் மேல ஃபைல் வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா.
ஆ சரி.
உட்காரு.
சார், நான் ஆபீஸுக்கு போனேன். உங்களை பார்த்துட்டு ஆபீஸுக்கு வர சொன்னாங்க. எனக்கு என்னன்னு புரியல, அதான் வந்தேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த விசாலட்சன் கம்பெனிக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தனே, அதை கொடுத்துட்டீங்களா? மிஸ்டர் கோபால் கொடுத்துட்டீங்களா இல்லையா?
இல்ல சார்.
அப்போ கம்பெனி பணத்தை கையாடல் பண்ணிருக்கீங்க, அப்படிதானே? ஃபைல கொடுமா. மிஸ்டர் கோபால், கம்பெனி ரூல்ஸ் பிரகாரம் நான் உங்கள் லட்சுமி போய் டிஃபன் ரெடி பண்ணு. கம்பெனி ரூல்ஸ் பிரகாரம் நான் உங்களை போலீஸ்ல தான் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதுக்கு போகாத காரணம் நான் உங்க குடும்பத்து மேல வச்சிருக்க மரியாதையும் உங்க குழந்தைங்களுக்காக தான். கோபால், இந்த கம்பெனி நீங்க வேலை செஞ்சு இத்தனை வருஷத்துக்கு வாங்க வேண்டிய ப்ராவிடென்ட் ஃபண்ட், இஎஸ்ஐ, கிராஜுவிட்டி, நீங்க வாங்கின லோன் எல்லாம் டிடெக்ட் பண்ணா பிப்டீன் தௌசண்ட் ருபீஸ் தான் ஆகுது. ஆனா நீங்க கையாடல் பண்ண பணம் இருபதாயிரம் ரூபாய். பரவாயில்ல, நான் எப்படியோ டேலி பண்ணிக்கிறேன். உங்க சார்பா ஒரு ராஜினாமா லெட்டர் டைப் பண்ணி வச்சிருக்கேன். அதுல நீங்க கையெழுத்து போட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி நீங்க போட மறுத்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி ரூல்ஸ் பிரகாரம் தான் நான் போகணும். ப்ளீஸ், பேனா இங்க இருக்கு. Go ahead.
Sir, என் மேலையும் என் குடும்பத்து மேல வச்சிருக்கிற அன்புக்கும் ரொம்ப நன்றி சார்.
பழைய பாக்கி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு. இதுல சேர்த்து எழுதிட்டு இன்னொரு பாட்டில் சாராயம் குடுறா.
முதல்ல பழைய பாக்கிய கொடு, அப்புறம் சாராயம் தர்றேன்.
டேய், இதுல சேர்த்து எழுதிட்டு ஒரு பாட்டில் குடுறா.
முதல்ல எழுதி வச்சுக்கோம்ப, அப்புறம் எழுதுனதே வச்சுக்கோம்ப. இதே வேலையா போச்சு உனக்கு. சாராயம் கிடையாது, போயா.
டேய், பெரிய தம்பி பைலோன் கேட்கிறேன், குடுக்கறியா இல்லையா?
முடியாதியா?
டேய், பெரிய தம்பி பைலோனுக்கு சாராயம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுல கடை நடத்திடுவீங்களாடா? டேய், நடத்திடுவீங்களா?
வாங்க. கிண்டலா
பாட்டில் உடைச்சவன்.
நான் என்ன சொல்லி போட்டேன்? சாராயம் கேட்டேன், இல்லைன்னு சொல்ல வேண்டியதானா? அதுக்கான பாட்டில் எடுத்துட்டு அடிக்க வரேன். ஏய்யா பெரிய தம்பி பயில்வான பாட்டில் எடுத்துக்கிட்டு இந்த ஆள் அடிக்க வாரேன். இந்த நாயத்தை கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்லையா?
ம். அண்ணே,
யாரு என்னைய கூப்பிட்டேன்? இத வாரேன். என்ன சாமி?
நான் இது வரைக்கும் சாராயம் குடிச்ச பழக்கம் இல்ல. சாராயத்தை ஊத்திட்டு சோடா ஊத்தணுங்களா? சோடாவை ஊத்துனதுக்கு அப்புறம் சாராயத்தை ஊத்தணுங்களா?
உம் இந்த சனியன் இருக்கு. ஏய், இவன்லாம் ஒரு குடியார. பள்ளிக்கு வர்றா. பதனமா கேளு கண்ணு. தமிழ்நாடு எடுத்து இப்படி வைக்கணும். வச்சு போட்டு இதை எடுத்து கட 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 கடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு குடிக்கணும். தம்பி தப்பு பண்ணி போட்டனப்பா, தப்பு பண்ணி போட்டனப்பா,
என்னண்ணே அண்ணே,
தப்பு பண்ணிட்டேன் தம்பி, தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுனேன்?
சாராயத்தை ஊத்திட்டு சோடாவை ஊத்துனீங்க.
அப்படி அல்லப்பா, அங்கதானப்பா தப்பு பண்ணி போட்டேன். அப்படி அல்ல தம்பி, அப்படி அல்ல.
என்னண்ணே
சொல்றேன் கேளு. இதை எடுத்து இப்படி கட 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 கடன்னு ஊத்தோணு. ஊத்திட்டியா? அதுக்கப்புறம் இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தோணு. ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு இப்படி குடிக்கணுமாப்பா. குடியாரர்களுக்கே கேவலம் தம்பி. மொத மொதன்னு குடிக்க வந்த உனக்கு கத்து கொடுக்காத பாவத்துக்கு ஆளாயிட்டன் தம்பி. தம்பி இது ரெண்டையும் இப்படி எடுத்து கட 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 கடன்னு ஊத்திட்டு தம்பி இப்படி எடுத்து.
இப்படி மடக்கு மடக்குன்னு குடிக்கணும். ம்
ஏன் தம்பி இன்னொரு தரக்கா சொல்லி தட்டா? கூப்பிட்டியா கண்ணு?
போடா. ம் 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 ஹலோ, குட் மார்னிங். ம் ம்.
எட்டாம் நம்பர் கடையில தண்ணி அடிச்சியா? பத்தாம் நம்பர் கடையில தண்ணி அடிச்சியா? எவ்வளவு ஸ்டெடியா போறேன் பார்.
மெதுவா வாங்க, பாத்து பாத்து. ஆ, அப்படி உட்காருங்க. நீங்க குடிச்சிட்டு ரோட்ல கிடப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. ஆபீஸ் பணத்தை கையாடல் செஞ்சதுனாலதான் உங்களை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு இப்பவும் நம்பிக்கை இருக்கு, நீங்க அப்படியெல்லாம் பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஏன் இப்படி ஆயிட்டீங்க?
You you want my story? என் ராஜேஸ்வரிக்காக நான் திருட்டு பட்டா வாங்கினேன். என் ராஜேஸ்வரியை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் போய் சொன்னேன். என் ராஜேஸ்வரிய காப்பாத்த முடியல, நான் குடிச்சிட்டேன். இப்ப கையில காசு இல்ல, அவளை காப்பாத்தவும் முடியல.
பணத்தாலதான் உங்க மனைவியை காப்பாற்ற முடியும்னா அதை நான் கொடுக்க தயார். ஆனா என் பாவத்துல சம்பாதிச்ச பணத்தை நான் உங்களுக்கு கொடுக்க தயாரா இல்ல. ரொம்ப நாளா சுமக்க கூடாத ஒண்ண இவ்வளவு நாளா வீணா சுமந்துட்டு இருக்கேன். இனிமேயும் அதை நான் சுமக்க விரும்பல. அது உங்களுக்காவது பயன்படட்டும். இந்தாங்க.
என்னமா இது? ஒரு பொண்ணு செய்யக்கூடாத காரியத்தை நீ செஞ்சுட்ட.
தப்பா சொல்றீங்க. ஒரு பொண்ணு செய்ய வேண்டிய காரியத்தை தான் நான் இப்ப செஞ்சிருக்கேன். இது வாங்கிக்கங்க. எனக்கு தெரியும் இதை நீங்க வாங்க மாட்டீங்க. நான் இதை கழட்டும் போதே இனிமே அந்த பாவமான தொழிலை செய்யறதில்லைங்கிற முடிவோட தான் கழட்டினேன். நான் எடுத்த முடிவு உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா இதை நீங்க வாங்கிக்கங்க. இல்லைன்னா இது என் கையிலேயே இருக்கட்டும்.
என் சம்சாரத்து மேல பரிதாபப்பட்டு பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு இனிமே பாவமே சரிதில்லைங்கிற முடிவோட இந்த தாலியை கலட்டி என் கையில கொடுத்துட்டா, இந்த தாலியை வச்சுதான் என் மனைவியை காப்பாத்தணும்னு நீ நினைக்கிறியா? அவ தகுதிக்கு இதை செஞ்சுட்டா கடவுளா இருந்து நீ என்ன செய்ய போறேன்னு நான் பாக்குறேன்.